Hi viewers, welcome to Aarav Nellai channel. இன்றைக்கி வீடியோவில் அரைக்கீரையில் சூப் செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அரைக்கீரை. அரைக்கீரையை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அரைக்கீரையில் அதிக கால்சியம் சத்து காணப்படுது. சூப் வைக்கிறதுக்கு தேவையானது சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன சீரகம், நல்ல மிளகு, பெருங்காயத்தூள், மஞ்சள் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுருக்கேன். பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி ஊற்றுறேன். தண்ணி கொஞ்சமாக சூடானதும் கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு இது எல்லாத்தையுமே தட்டுறேன். இந்த அரைக்கீரையில் விட்டமின் ஏ சத்து அதிகமாகவே காணப்படுது. இந்த கீரையை சாப்பிட்றதுனால கண் பார்வை திறன் அதிகரிக்கிறது. கண் சம்மந்தப்பட்ட எல்லா நோய்களையுமே இது நீக்குது. ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையும் தட்டுறேன். அரைக்கீரை சூப்பு குடிக்கிறதுனால இரும்பு சத்து அதிகமாகவே காணப்படுது. இந்த அரைக்கீரையில் நார் சத்து அதிகமாகவே காணப்படுது. முடி நல்லாவே வளரும். இப்போ இது கூட சின்ன சீரகம், நல்ல மிளகு, பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள் இது எல்லாத்தையுமே தட்டுறேன். கீரை நல்லா கொதிச்சு வருது.
சூப் செய்கிறதுக்கு பச்சை மிளகாய் சேர்க்கலை. பச்சை மிளகாய் சேர்த்தாக்கி ரொம்பவே உரைக்கும், சின்ன பசங்க குடிக்க மாட்டாங்க. இதில் பெப்பர் சேர்த்துருக்கிறதுனால சிறியவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே லைக் பண்ணி குடிப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கீரையில் கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். ரொம்ப உப்பு சேர்த்தாக்கி கீரை வந்து அது இன்னும் அதிகமாகவே உப்பு இருக்கிற மாதிரி காணப்படும். ஸோ நம்ம கொஞ்சம் தான் உப்பு சேர்க்கணும். கீரை கூட்டு சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி சூப்பு போட்டு குடிக்கலாம். அரைக்கீரையில் விட்டமின் சி அண்டு துத்தநாகம் இந்த ரெண்டுமே ரொம்ப முக்கியமான ஊட்டச்சத்தாக காணப்படுது. சூப் ரெடி ஆகிட்டு இப்போ சூப்பை மட்டுமே வடிகட்டி எடுக்கிறேன். மெக்னீசியம், பொட்டாசியம் இந்த ரெண்டு ஊட்டச்சத்துமே அதிகமாக இருக்குது இந்த அரைக்கீரையில். உடல் எடையை குறைக்கிறவங்க இந்த கீரையை அடிக்கடி சாப்பிடலாம். அரைக்கீரையில் நோய் எதிர்ப்பு சக்தி காணப்படுது. உடலுக்கு நல்லா குளிர்ச்சியும் தருது. அரைக்கீரை சூப் ரெடி ஆகிட்டு. கீரை கூட்டு பிடிக்காதவங்க இந்த மாதிரி சூப் செஞ்சு குடிக்கலாம். இந்த அரைக்கீரையை நம்ம அடிக்கடி சாப்பிட்டுட்டு வர்றதுனால நரம்பு தளர்ச்சி வராமல் தடுக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.